பாருவோட செல்ல குழந்தை, பாருவோட இன்னொரு முகம் குட்டி பாரு வியானா இருக்கு பாருங்க, போட்டு பொழந்துருச்சு. அதாவது வியானா பற்றி பேசிட்டு உட்காந்துருக்காங்க சாண்ட்ரா, இந்த விக்ரம் இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு எல்லா இன்டர்வியூலையும் உட்காந்துக்கிட்டு வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. அது மூஞ்சில் பொழிச்சு பொழிச்சுன்னு காரி துப்பிடுச்சு. வேறு மாதிரியான சம்பவம். அது அழகாக லைவில் வச்சு சிம்பிளாக முடிச்சிருச்சு. டேய், நீங்கள் போகிறதெல்லாம் நான் பார்க்குறதே இல்லைடா, யாரா நீங்களாம்? டேய், ஷோ முடித்து வெளில வந்தாச்சு, இன்னும் உட்காந்துக்கிட்டு என்னடா அதே பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு ஆளாக இழுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு, அவன் அவனுக்கு வேலை இருக்குது, கெரியர் இருக்குது, மூவி இருக்குது. மூவியில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வச்சு ஒரு சம்பவம் பண்ணுவோம் தெரியுமா வியானா, அதே மாதிரி சம்பவம் வெளியில் வந்து பொழந்துட்டான். எனக்கு நெக்ஸ்ட்டு போகணும், பர்சனல் கெரியர் இருக்குது, நான் அதை பார்க்கணும்டா, யாரா நீங்கள்? இதே லூப்பில் சுற்றுற மாதிரி இருக்குது, அரைச்சமாவே அரைக்கிறையே விக்ரம், உள்ளே இருக்கும்போதும் அரைச்சமாவே அரைப்பீங்க, இவன் நடிப்பு அரைக்கி இவன் நடிச்சுக்கிட்டு இருப்பா, நீ அரைச்சமாவே அரைப்ப, அதை ஏன்டா வெளில அரைக்கிறிய? வேஸ்ட் ஆஃப் டைம். ஒரே வார்த்தை சொல்லி வச்சு பாருங்க. வியானா தான் சம்பவம். சம்பவக்காரி வியானா என்ன பண்ணிச்சுன்னா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கலாம், வேஸ்ட் ஆஃப் டைம், யாரா அது கோமாளிகளா அப்படின்ட்டுருச்சு. எனக்கு full and full positive mind இருக்குது, புரியுதா? அதே விஷயத்தை வச்சுக்கிட்டு ஃபேம் தேடிக்கிட்டு ஒருத்தவங்களை கீழே வந்து நமக்கு செட் ஆகலை, அதை வந்து கீழே தள்ளுறது, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது ப்ரோ. ப்ரோ இதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாது, எனக்கு செட் ஆக மாட்டாங்க, மாட்டுறாங்க அப்படின்ட்டுருச்சு, பொழந்துருச்சு. அதாவது அதே பிடிச்சிக்கிட்டு அதில் ஒரு ஃபேமை தேடணும்னா, ஏன்னா உனக்கு வேலை இல்லை, அதனால் அதை ஃபேமாக வச்சு காசு பண்ணணும்னு பார்க்குற நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டுருச்சு கதையை. என்ன நீ, அதுதான் அவங்க தரம் தராதாரம் தகுதி அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவையும் பிரஜைனையும் இந்த பக்கம் சபரியும் சோழியும் முடிச்சு விட்டுருச்சு. சோழிகள் முடிந்தன. எதுக்கு வெளியில் வந்துட்டோம், எதுக்குடா திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நமக்கு பூவா வேணும்னா நம்ம தான் வேலை செய்யணும், அதானே? நம்ம வேலையை நம்ம தானே செய்யணும். வேலை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அடுத்தவனோட இதில் வச்சுக்கிட்டு ஃபேம் தேடிக்கிட்டு இருப்பான். என்ன அடி வியானா, நீ சாஃப்டாக பேசினாலும் அடிக்கிறியம்மா, ஹார்டாக பேசினாலும் அடிக்கிற, பிக் பாஸ்க்குள்ளே கொண்டு போய் விட்டாலும் அடிக்கிற, உன்ன மாதிரி ஆள் தான் இவங்களுக்கெல்லாம் வேணும். போட்டு பொழந்துருச்சுங்க, எதிர்பார்க்கவே இல்லை நான். அது க்ளீனாக சொல்லிருச்சு, நான்லாம் பார்க்கவே மாட்டேன், நீ என்ன வேணாலும் போட்டுக்க, யார் என்ன வேணாலும் என்னை பற்றி போட்டுக்கோங்க, சொல்லிக்கோங்க, சொல்லும் பார்த்தீங்களா க்யூட்டா, அதே மாதிரி போட்டுக்கோங்க, சொல்லிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் படம் நடிக்க போகிறேன், என் வேலையை பார்க்கணும்டா டேய், என் பர்சனலை பார்க்கணும், என் கெரியரை பார்க்கணும். உங்களுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? பதிலெலாம் சொல்ல முடியாது. அங்கேயே ஒன்றெல்லாம் வச்சு செஞ்சாச்சு. அங்கே வச்சு செஞ்சதை தாங்க முடியாமல் தானே வெளில வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ நம்ம மானம் போச்சே, மரியாதை போச்சே, மறுவாதை போச்சே, விக்ரம்ங்கிற சேனல் மறுவாதை போயிருச்சே அப்படிங்கிறதானே கதறிக்கிட்டு இருக்கீங்க வெளியில் வந்து. சேண்ட்ரா பிரஜைன் பேப்பர் ரவுடி உள்ளே வந்து வேறு லெவல் சம்பவம் பண்ணா வியானா. அவர் அப்படியே வந்து கிழிச்சிருவார் பிரஜைன்னு. ஆமாம், இவன் நடிப்பு எல்லாரையும் நடித்து நடித்து வெளில அனுப்பி விட்டு இவங்க உள்ளே உட்காந்துருப்பாங்கன்னு போட்டு என்ன அடி கிறிஸ்டபர் மூஞ்சி, நடிப்பு அரைக்கி 2.0 என்னென்ன பேர்லாம் வச்சது மறந்துடுவாங்களா என்ன? எல்லாம் வன்மத்தை உள்ளே போய் பேசுறதுக்கு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. பேசுவோமா வேண்டாமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாண்ட்ரா பிரஜைன்னு உள்ளே இருக்கும்போதே பார்த்தீங்களா, பேசுவோமா வேண்டாமா, எதுவும் வச்சு செஞ்சிருவாளோ அப்படிங்கிற மாதிரி அங்கேயே சம்பவம் பண்ணிட்டா வெளியில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பைத்தியக்கார பசங்க. இந்த கூட்டமே அன்பு கேங்கெல்லாம் அப்படி தாங்க இருப்பாங்க. அதெல்லாமே இவங்களும் 2.0ல் இவங்களாம், பிரஜைன் சாண்ட்ரா விக்ரம் இவங்களாம் நாடக கும்பல். வேறு லெவல் சம்பவம். வேணா இப்படி தான் சம்பவம் பண்ணோம். நம்ம வேலையே நிறையா இருக்குது, போங்கடா டேய், போ போ போ, காற்று வரட்டும் கிளம்புன்ட்டா. வியானா மாஸ்மா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.